ரகசிய ஒற்றநேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இணைய போகும் லட்சக்கணக்கான தன்னார்வலர்கள் களமிறங்கிய நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போகும் தரமான சம்பவம். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இதுவரைக்கும் தோன்றிய கட்சிகள்லயே ஒரு வலிமையான ஐடி விங்கை வைத்து செயல்படுற ஒரே கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிற பழமொழிக்கு ஏற்ப வெறும் ஐநூறு ஆயிரம் இணைய களப்பணியாளர்களை மட்டுமே வைத்து பல மில்லியன்களுக்கு மேல ட்ரெண்டிங்ல கொண்டு செல்றத வாடிக்கையாகவே வச்சிருக்கு நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங். அந்த அளவுக்கு மிகவும் குறைந்த எண்ணிக்கையில் கொண்ட நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங்கை மிகவும் திறம்பட வழிநடத்தி வருகிறார் நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங் தலைவி சுனந்தா தாமரை செல்வன் அவர்கள். அந்த அளவுக்கு பல்லாயிரம் கோடியை முதலீடா போட்டு அரசியல் கட்சி நடத்தக்கூடிய பெரிய பெரிய அரசியல் கட்சிகளுக்கு கண்கள்ல விரல விட்டு ஆட்டக்கூடிய வேலையை நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங் அசாத்தியமாக செய்து முடிக்கும். இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராகும் விதமாக ஐடி விங்ல செயல்படக்கூடிய இளைஞர்களின் எண்ணிக்கையை பல மடங்கு உயர்த்தும் விதமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுல நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் களம் குறித்து நாம் அனைவரும் அறிந்தவையே. இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வாய்ப்பை அதிகரிக்கவும் நமது தகவல் தொழில்நுட்ப பாசறைக்கு மேலும் வலு சேர்க்கவும் தன்னார்வமிக்க உறவுகளை இணைந்து பயணிக்க அழைக்கின்றோம். நமது தகவல் தொழில்நுட்ப பாசறையில் பயணிக்க விரும்பும் உறவுகள் இணையத்தில் மட்டுமின்றி களத்திலும் பணியாற்றி நமது வெற்றியை உறுதி செய்வோம். தகவல் தொழில்நுட்ப பாசறையுடன் இணைந்து பயணிக்க விருப்பமுள்ள உறவுகள் தங்களது விருப்பத்தை கொடுக்கப்பட்டுள்ள கூகுள் ஷீட்டில் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்காக்குவோம், அதை வென்று நாட்டை நமதாக்குவோம் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. சோ நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இதுவரைக்கும் தன்னார்வலர்களாக பயணித்தவர்களை கூட நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங்ல இணைக்கிறதற்கான ஒரு முதல் முயற்சியாகவே இது பார்க்கப்படுது. இது நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங்குடைய பலத்தை பல மடங்கு உயர்த்தும்னு சொல்லப்படுது. முக்கியமா வெறும் நூறுகள்ல இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங் பணியாளர்களுடைய எண்ணிக்கையை லட்சங்கள்ல இது உயர்த்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு களப்பணியாளர்களையுமே ஐடி விங்ல இணைத்து ரெண்டையும் ஒரு வண்டியின் இரண்டு சக்கரங்களாக மாற்ற நாம் தமிழர் கட்சி முயற்சிட்டு வருது. இது நிச்சயமாகவே பெரிய அளவு பயன் கொடுக்கும் அப்படின்ட்டு அரசியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஏன்னா களத்துல என்ன விஷயம் நடக்கோ அதை இணையத்துல பிரதிபலித்தால் மட்டும்தான் பெரிய அளவு மக்கள் மத்தியில கொண்டு போக முடியும். அதன் மூலமாக அதை நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு வாக்காகவும் மாற்ற முடியும். சோ இந்த விடயத்துல நாம் தமிழர் கட்சி ரொம்ப தெளிவாகவே முயற்சி எடுத்து முன்னேறிட்டு இருக்காங்க. சோ நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங் தலைவி சுனந்தா அவர்களுடைய இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பெரிய அளவு பயனளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல நாம் தமிழர் கட்சிக்காக களமாடக்கூடிய அத்தனை கள போராளிகளும் இணைந்து நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங்கை வலுப்படுத்தணும் அப்படிங்கிறது அனைவரோட எதிர்பார்ப்பும் இருக்கு. நன்றி, வணக்கம்.